இன்றைக்கி பாருங்கள், நம்ம தலைமுடிக்கு எண்ணெய் காய்ச்சறது எப்படின்னு பார்க்கலாங்க. பாருங்க, சுத்தமான எண்ணெய் எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெயை வந்து நல்லா ஒரு வாணலில் நல்லா கொஞ்சம் காயிட்டுங்க. நல்லா அனல் வர வரைக்கும் நம்ம வந்து அரைச்ச இடத்துலையே வாங்கினதுங்க. நம்ம ரெகுலராக அங்கே தான் வாங்குவோம். இஸ் இந்த டைமு அங்கேயே வாங்கி காய்ச்சிக்கலாங்க. நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் எண்ணெய் காய்க்கிற தலைக்குன்னு சொல்லுவாங்கன்னா கண்டது கலந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி எண்ணெய் வாங்கக்கூடாது. விவி இந்த கோல்டு வின்னர், விவிடி கோல்டு இந்த மாதிரியெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. இதுக்கு ஒரிஜினல் தேங்காய் எண்ணெய் தாங்க தேவைப்படும். இந்த மாதிரி கொஞ்சம் காய்ச்சிக்குங்க. இப்போ இது கூட என்னென்ன சேர்க்கலான்னு வாங்க பார்க்கலாம். இப்போ பாருங்கள், வெந்தயம் நம்மளது ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன தேவைப்படுதுன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேங்க. இதில் பாங்க பாருங்கள், கருவேப்பிலை தழை இருக்குது, அதுக்கப்புறம் வேப்பந்தழை இருக்குது, செம்பருத்தி. இப்போ ஒத்தடுக்கு செம்பருத்தி எடுத்துக்கோங்க. அடுக்கடுக்காக இருக்கும் பார்த்தீங்களா, அது வேண்டாம், ஒத்தடுக்கு எடுத்துக்கோங்க. அப்புறமேட்டு செம்பருத்தி இலை, ஒத்தடுக்கு செம்பருத்தி இலை எடுத்துக்கோங்க. இதெல்லாம் எடுத்து கழுவி கொஞ்சம் காய வச்சுருங்க. காய வைக்கணும்னா நிழல்லையே காய வச்சுருங்க, ஒரு துணியில் துடைச்சிட்டு. அதாவது அதனுடைய ஈரம் போகிற அளவுக்குங்க. ஈரம் போனவுடனே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது இந்த செம்பருத்தி இலையில இருக்க அந்த அள்ளி வட்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை எடுத்துருங்க. இலை இதெல்லாம் மட்டும் பிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணணும்னா நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாங்க. இது இதை பாருங்கள், இந்த மாதிரி சேர்த்துக்குங்க. படபடன்னு வெடிக்கும். கொஞ்சம் தள்ளி நின்றுக்குங்க. அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. இதை நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்கள், போட்ட உடனே இந்த மாதிரி ஆயிடுச்சு. நல்லா கொதிக்கட்டுங்க. இது போட்ட உடனே அவ்வளோ ஒரு வாசமாக இருக்குதுங்க. கண்டிப்பாக இது பாருங்கள், இந்த வாச வாசத்துக்காகவே நம்மளுக்கு தலைக்கு தடவணுங்கிற எண்ணம் வரும். இதில் மெயினாக ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தலைக்குன்னுட்டாவேங்க இந்த ஒத்தடுக்கு செம்பருத்தி, செம்பருத்தி இதெல்லாம் எடுத்துக்கோங்க. செம்பருத்தி இலை தான். அதுக்கப்புறம் கருவேப்பிலை தழை உங்களுக்கே நான் சொல்ல வேண்டியது இல்லை, ரொம்ப நல்லது. கண்ணுக்கும் நல்லது, உடம்பு குளிர்ச்சி கொடுக்கும், ஹேருக்கு ரொம்ப நல்லதுங்க, நல்லா க்ரோத் ஆகும். வெந்தயமும் நல்லா குளிர்ச்சி கொடுக்கும். வெந்தயமும் இந்த வேப்பந்தழையும் நான் எதுக்கு சேர்த்திருக்கேன்னா, தலையில் பொடுகு, இந்த பூச்சி வண்டு உழுவுறதுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா தலையில், அது ஈறு அது இருந்தாலும் போயிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த கசகசப்பால் பேனெல்லாம் ஒன்று கூட வராது.
சிலரெல்லாம் குழந்தைங்களுக்கு சி குழந்தைங்க கிடையாதுங்க, கொஞ்சம் பெரிய குழந்தைங்களானா தலையில் புழு உளுந்துருச்சு, பொடுகு உளுந்துருச்சு, ஈறு நிறையா இருக்குது, பேனு நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஸ்பத்திரி மருந்தாக போடுவாங்க, கெமிக்கல் கலந்த பேன் மருந்து போடுவாங்க. அது கண்ணுக்கு ரொம்ப ஆபத்துங்க. அதனால் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லது. இதை நல்லா காய்ச்சி நல்லா வடிகட்டி ஸ்டோர் பண்ணிக்கோங்க. தினமும் கொஞ்சம் கொஞ்சம் பூசிக்குங்க. இல்லையா நான் தலைக்கு தான் குளிப்பேன், எனக்கு எண்ணெய் வச்சா பிடிக்காதுங்கிறீங்க, தலைக்கு குளிக்கிறதுக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இதை நல்லா தேய்ச்சி குளிச்சுக்குங்க. தேய்ச்சி ஒரு மணி நேரம் நல்லா ஊற வைக்கணுங்க. ஊற வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக எப்பயும் யூஸ் பண்ணுற ஷாம்பு, சீகக்காய் எதுவாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி வாரத்தில் தினமும் ரெகுலராக இதை யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் முடி ரொம்ப அதிகமாக வளருங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இந்த மாதிரி கொதிக்கட்டுங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. பாருங்கள், வெந்தயம் எல்லாம் பொன்னிறமாக கலர் மாறிடுச்சு. இதெல்லாம் மொறு மொறுன்னு ஆயிடுச்சுங்க. இது பாருங்கள், சத்தம் கேட்குதுங்களா? பாருங்கள், எல்லாமே மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. இது நல்லா ஆறட்டுங்க. ஆறுனா இதில் இருக்கிற சாரெல்லாம் அதில் இறங்கிடும். கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு நல்லா ஆறினோடனே நம்ம வடிகட்டிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம நம்ம காய்ச்சி வச்சுருக்க எண்ணெய் நல்லா ஆறிடுச்சு. அதை ஒரு கப்பில் ஊற்றி நம்ம வடிகட்டிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம அந்த எண்ணெயெல்லாம் நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேங்க. இதை நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். பேனு தொல்லை இருக்காது, ஈரு தொல்லை இருக்காது, தலையில் புழு வண்டு இருக்காதுங்க, அப்புறம் பொடுகு தொல்லை இருக்காது. கண்டிப்பாக முடி கொட்டாதுங்க. முடி நல்லா க்ரோத்தாக இருக்கும், அடர்த்தியாக நல்லா நீளமாக வளரும், முடி கருப்பாக இருக்கும். சரிங்களா? உடம்பு குளிர்ச்சியை கொடுக்கும். இன்னொன்று மெயினாக என்னென்னா பார்த்தீங்கன்னா, நீங்கள் நிறையா பேர் நானே யூஸ் பண்ணியிருக்கேங்க. நான் யூஸ் பண்ணி பல டைம் யூஸ் பண்ணி தான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு போட்ட புதுசில் வந்து நம்ம தலையில் இருக்க டெத் செல்கள் எல்லாமே கீழே விழுகும். அப்போ அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட முடியும் கொஞ்சம் கொட்ட தான் செய்யும். கொட்டிட்டு அதுக்கப்புறம் நல்லா வந்து க்ரோ க்ளோ கொடுக்கும், நல்லா அடர்த்தியாக வளரும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு முடி வளருதா என்னான்னு சொல்லிட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.